இன்னைக்கு மூசாவுக்கு பிறந்த நாள்.
Happy birthday Moosa.
Stop it you idiot. என் பக்கத்துல இருந்துகிட்டு என் எதிரிக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றியா? உன்ன
எதுக்கு இப்ப கோவிச்சுக்கிறீங்க? எதிரி இருந்தா தான் நாம தொடர்ந்து நம்ம வலிமையை காட்ட முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம பலத்தை யார்கிட்ட போய் காட்ட முடியும்? அதுக்காக தான் மூசாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொன்னேன். சரி, விஷயத்துக்கு வாங்க.
இன்னைக்கு மூசாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட அலாவுதீன் குடும்பம் முடிவு பண்ணியிருக்காங்க.
சரி,
அதற்காக அன்னதானம் ஏற்பாடு செய்ய பூதராணி வீட்டை விட்டு வெளியே வரப்போறா. அப்படி வெளியே வர்ற அவளை நான் கொல்ல போறேன்.
என்னது கொல்ல போறீங்களா?
அதுல உனக்கு என்ன பிரச்சனை? நீ ஏன் பயப்படுற?
ஒண்ணுமில்ல, பையனோட பிறந்த நாள் அன்னைக்கு அம்மாவை.
டேய், நாம ஜெயிக்கணும்னா அம்மா புள்ள நாலு நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாதுடா.
ஆமா ஆமா
அம்மா இறந்த செய்தி கேட்டு சங்கரன்பட்டி கனகசபை வீட்டில இருந்து மூசா காத்தா கிளம்பி போயிடுவான். பதினாறாவது நாள் சடங்குகள் முடியாம அவன் வீட்டை விட்டு வெளியும் வரமாட்டான். இந்த பதினாறு நாளுக்குள்ள நான் கருப்பண்ண சாமியாகவும் நீ என் சிஷ்யனாகவும் சங்கரன்பட்டி கனகசபை வீட்டை ரணகளப்படுத்தி ஓலைச்சுவடியை கைப்பற்ற போறோம்.
குருவே, எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னா புரியல. எப்படி இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க குருவே?
ம் <laughs> அதான்டா லீஸ்வான். ம், கிளம்பு.
பூதராணி செத்த நீ.
<laughs> ம்
குருவே, நாம பூலோகத்துக்கு வர்றது என்னமோ பொட்டி கடைக்கு டீ சாப்பிட வர்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ம் டீ கிளாஸ் கழுவ வேண்டியவனெல்லாம் சிஷ்யனா வச்சுக்கிட்டா இப்படிதான் பேசுவீங்க.
என்ன குருவே, நான் இப்ப என்ன சொல்லிட்டேன்னு என்னை இப்படி இன்சல்ட் பண்றீங்க?
உனக்கு விளக்கம் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு நேரம் கிடையாது. நம்ம இப்போ செய்ய போறது ரொம்ப சீரியஸான விஷயம். காரியம் முடியற வரைக்கும் நீ கம்மனு வா.
நாம செய்யறது என்னமோ சீரியஸா தான் செய்யறோம், ஆனா முடியும் போது தான் காமெடியா போயிடுது.
ஆரம்பிக்கும் போதே அபசகனமா பேசாதேடா, அறிவு கெட்ட மடையா.
அறிவு கெட்டவன்னாலும் மடையன்னாலும் ஒரே அர்த்தம் தான். ஏதாவது ஒன்ன சொல்லி திட்டுங்க போதும்.
தரதல மங்கி, நான் உன் கூட வரலேடா. நான் பூதராணியை அப்புறமா வந்து கொலை செய்யறேன். நான் இப்போ பூதலோகம் போறேன்.
குருவே, இனிமே நான் வாயவே திறக்க மாட்டேன்.
மூச்.
அன்னதான விருந்துக்கு சாமான் வாங்க போன பூதராணி இந்த வழியா தான் வீட்டுக்கு வருவா.
குருவே, ஒரு சின்ன சந்தேகம்.
ம் டேய், பூதலோகத்திலிருந்து கிளம்பும் போதே என்னுடைய திட்டத்துக்கெல்லாம் விளக்கம் சொல்லி தானே உன்னை கூட்டு வந்த, பின் என்னடா சந்தேகம்?
அது இல்ல குருவே, அன்னதான விருந்துக்கு சாமா வாங்க போன பூதராணி இந்த வழியா தான் வீட்டுக்கு வருவான்னு என்ன நிச்சயம்?
டேய், அவ இந்த வழியாத்தான் மார்க்கெட்டுக்கு போனா, அதனால இந்த வழியாத்தான் வீட்டுக்கு வருவா. போதுமா விளக்கம்?
போன வழியா தான் திரும்பி வரணும்னு பூலோகத்துல ஏதாவது சட்டம் இருக்கா என்ன? இந்த வழியா போன பூதராணி வேற வழியா கூட வீட்டுக்கு திரும்பி வர வாய்ப்பு இருக்குல்ல? அதனால தான் அவ போற எல்லா வழியிலையும் நாம நம்ம திட்டத்தை செயல்படுத்தணும். அப்பதான் நாம ஜெயிக்க முடியும். அதுக்காகத்தான் சொல்றேன்.
உன் இஷ்டத்துக்கெல்லாம் நான் ஆள் இல்ல. பூதராணி இந்த வழியாத்தான் வர போறா. என் திட்டத்தை எல்லாம் நான் இங்கதான் செயல்படுத்த போறேன். நீ ஓய மூடிக்கிட்டு வேடிக்கை பாருடா மடையா.
வேடிக்கை பார்த்து பார்த்து வெறுத்து போய் தான் குரு இனிமேலாவது தோத்து போகக்கூடாதுன்னு புத்திசாலித்தனமா ஒரு யோசனையை சொன்னேன்.
ஆஹா,
எந்த குருவுக்கு தான் சிஷ்யன் சொல்ற புத்திசாலித்தனமான யோசனை பிடிச்சிருக்குது? விதி வலியுது, உங்க இஷ்டத்துக்கே செய்யுங்க.
டேய் மங்கி, உன்னை சொல்லி குத்தம் இல்லடா. உன்னை பூதலோகத்திலேயே துணியை தோய்ச்சி வை, பெஞ்சை தொடச்சி வைன்னு உன்னை அங்கே விட்டுட்டு வந்திருக்கணும். உன்னை கூட கூட்டிட்டு வந்த பாரு, என் புத்தியை சிறப்பாக அடிச்சுக்கணும்.
அத பத்தி எல்லாம் அப்புறம் யோசிக்கலாம். முதல்ல வந்த விஷயத்தை பாருங்க.
எல்லாம் என் நேரம்.
என்ன இப்படி சொல்லிட்டு போறாரு? எங்கிட்ட கோவிச்சுட்டு வந்து இங்க நின்னுட்டா காரியம் நடந்துருமா? பூதராணி வர்றதுக்குள்ள செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க.
டேய், உன்கிட்ட விவாதம் பண்ணி என் நேரத்தை வீணாக்க நான் விரும்பல. படவா, நீ பூதலோகம் வா, உன்னை பிச்சு எடுக்கிற. சுய் முய் சுய்மா சுய் முய் கொய்மா சு. என் இனிய ஏவலே, நீ பூமிக்குள் மறைந்து பூதலோக பூதராணி உன்னை கடக்கும் போது அவளை இருமுறை தாக்கி வீட்டில் சென்று உயிர் விடும்படி உன் கடமையை செய். போ.
உத்தரவு.
<laughs>
ஏன் குருவே ரெண்டு தடவை தாக்க சொல்லி கட்டளை இட்டீங்க? ஒரே அடியில போட்டு தாக்க சொல்ல வேண்டியது தானே? இன் பிட்வீன் கேப்ல ஏதாவது நடந்துருச்சுன்னா?
நீ நினைக்கிற மாதிரி அப்படி நடக்காதுடா. டேய், பூதலோக பூதராணியே இந்த பூலோகத்துல தெருவில சாகடிக்கிறது ரொம்ப தப்புடா. அதனாலே தான் மரியாதையா வீட்டுக்கு போய் சாகட்டும் என்ன அப்படி பண்ண.
ஐயோ குருவே, உங்க இறக்க கூட எனக்கு புல்ல அரிக்குது குருவே.
நீ சொரிஞ்சுக்கிட்டு பொறுமையா பூதலோகம் வந்து சேரு, நான் கிளம்புறேன்.
ஐயா குருவே, இப்படி நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டாரு, நான் எங்க போவேன்? ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, பூதராணி வேற வந்துட்டு இருக்காளே, இங்க நின்னமுன்னா ஆபத்தாச்சு, என்ன பண்ணலாம்? அந்த ஆள் அடிக்கடி ஒரு மந்திரம் சொல்லுவாரு, அதை சொல்லி பார்ப்போம். கொய் மொய் கொய்மா, கொய் மொய் சொய்மா சூ.
வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மூசாவோட பிறந்த நாளைக்கு மணி சாரை கூப்பிடணும்னு நினைச்சோமே, கூப்பிட்டுட்டே போயிடலாம். மணி சார், மணி சார்,
யாருங்க?
மூசாமா வந்திருக்கேன்.
ஆ, இதான் வந்துட்டேன். வாங்க. நீங்களா? உள்ள வாங்க.
இருக்கட்டும், நான் அவசரமா போயிட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இன்னைக்கு மூசாவோட பிறந்த நாள், வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், நீங்க கண்டிப்பா வந்துடணும்.
கண்டிப்பா வந்துடுறேன்.
வீட்டில் எல்லாரையும் கூட்டிட்டு வரணும். அப்ப நான் வரேங்க.
சரிங்க, ஓகே, வாங்க.
ராணி, ராணி, அம்மா, ராணி, ராணி, அம்மா, என்னம்மா என்னாச்சு?
அம்மா என்னாச்சுமா?
கடவுளே, இது என்ன சோதனை? இவளுக்கு என்ன ஆச்சு? ஏன் பேச்சு மூச்சில்லாம கிடக்குறா? டேய், என்னன்னு பாருடா.
அம்மா, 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 பூதராணிக்கு மூச்சு நின்னு போச்சுமா.
என்ன டேய், என்னடா சொல்ற?
ஐயோ அம்மா.
ராணி, என்னம்மா என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டியே ராணி.
ராணி, உனக்கு என்னாச்சு?
ராணி, அம்மா, ஏமா ஏமா இப்படி எல்லாம் செஞ்சுட்ட?
ஏன் இப்படி பேசாம படுத்திருக்க? சொல்லு ராணி, சொல்லு ராணி. முசா, முசா, நம்ம மோசம் பண்ணிட்டா முசா, மோசம் பண்ணிட்டா. ஐயோ
ஐயோ அப்பா கத்தாதீங்கப்பா, கத்தாதீங்க. வாங்கப்பா, வாங்க வாங்க, எல்லாத்தையும் அங்க போய் பேசிக்கலாம் வாங்க.
என்ன பண்ணுவேப்பா?
அப்பா ஏன்பா அழறீங்க? ஏன் திடீர்னு வந்திருக்கீங்க? என்னப்பா ஆச்சு?
மூசா, மூசா,
அப்பா என்னப்பா நடந்தது? கொஞ்சம் அழாம சொல்லுங்கப்பா.
மூசா, உங்க அம்மா,
அம்மா, அம்மாக்கு என்னாச்சுப்பா? ஐயோ அப்பா சொல்லுங்கப்பா, அம்மாக்கு என்ன ஆச்சு? அழாம சொல்லுங்கப்பா.
உங்க அம்மா இறந்தத இந்த பாவி எப்படி அழாம சொல்ல முடியும்?
அம்மா, அம்மா இறந்து போயிட்டாங்களா? என்னப்பா சொல்றீங்க?
ஆமாப்பா, இன்னைக்கு உன்னுடைய பிறந்த நாள். நீ எங்க கூட இல்லைன்னாலும் வழக்கம் போல உன் பிறந்த நாள நாங்க விமர்சையா கொண்டாடணும்னு முடிவு பண்ணப்பா. அன்னதான விருந்துக்காக மார்க்கெட்டுக்கு ஜாமான் வாங்க போன உங்க அம்மா ஜாமான் வாங்கிட்டு வந்து நம்ம வாசல்ல விழுந்து செத்து கிடக்குறாப்பா.
அம்மா,
இதுக்கு இடையில என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒண்ணுமே புரியலப்பா.
என் பேரு மூசா, ஊரு சென்னை. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி என் அப்பா அம்மா உடையப்பா கிட்ட சுவடி பார்க்க வந்தாங்க. அவங்க கிட்ட உடையப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல உங்க குடும்பத்துல துர்மரணம் ஏற்படும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே ஒரு விபத்துல என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. உடையப்பா சொன்னது கரெக்டா நடந்ததாலையும் எனக்கு அங்க வேற யாருமே இல்லாததாலையும் இங்க வந்து உடையப்பாவை பார்த்து அவர்கிட்ட ஏதாவது கூட மாட உதவி செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருந்துடலான்னு வந்தேன். ஆமா, ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக அப்பா அம்மா இறந்துட்டதா போய் சொல்லி இங்க நான் வேலைக்கு சேர்ந்தேன். நான் சொன்னதுல பாதி உண்மையாயி போச்சே. நான் அப்படி சொன்னது தப்பா? அம்மாவை நான் சொன்ன பொய்யே கொன்னுடுச்சா? கடவுளே, இது என்ன புது சோதனை?
என்னப்பா யோசிக்கிற? உடனே கிளம்புப்பா. நீ வந்த பிறந்தாங்க எல்லா காரியமும் பார்க்கணும். கிளம்புப்பா, கிளம்பு.
ஐயோ என் தெய்வமே, மருமகளுக்கு மருமகளா, மகளுக்கு மகளா, என் கண்ணுக்குள்ளேயே வச்சு காப்பாத்தின என் ராணிய இப்படி அநியாயமா கொன்னுட்டியே. இனிமே இவளை எந்த ஜென்மத்துல பார்க்க போறேன்? என் பேரு மூசா வந்து எங்க அம்மா எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவேன்? கடவுளே, எங்களை பூமிக்கு அனுப்பிச்ச தண்டனையோட நிறுத்திருக்க கூடாதா? ஆளுக்கு ஒரு மூளையா பிரிச்சு அனுப்புனையே, அதோட சந்தோஷப்பட்டிருக்க கூடாதா? இப்படி சாகடிக்கிற வரைக்கும் ஏன் போன? மூசா, உங்க அம்மா நாம எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டாடா. உங்க அம்மாவை போறியா?
அம்மா, உனக்கு என்னம்மா ஆச்சு? அம்மா, நான் மூசா வந்திருக்கேம்மா, கண்ணை திறந்து பாருமா. அம்மா, அம்மா, நான் மூசா வந்திருக்கேம்மா, கண்ணை திறந்து பாருமா. அம்மா பாருமா, என்ன பாருமா, கண்ணை திறந்து பாருமா. அம்மா, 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 உனக்கு ஏதாவது ஆக போது பாத்துக்கன்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவியேம்மா, உனக்கு இப்படி ஆயி போச்சேம்மா. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்க கூடாதம்மா. அம்மானு ஓடி வர மூசா இனிமே யார் முகத்தை பாப்பான்னு யோசிக்காம இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டியேம்மா. நான் அம்மானு இனி யார பார்த்து கூப்பிடுவேன்?